எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அடியனுடைய ஒரு பணிவான வணக்கம்ங்க. பொதுவாக நாம் வந்துங்க நட்சத்திர கோயில்களை வந்துங்க பதிவு போட்டுட்ருக்கிறோம். ஒவ்வொரு ஜாதகரும் தன்னுடைய ஜனன நட்சத்திரம் வரும் காலத்தில் நட்சத்திர கோயில் எங்கே இருக்குது, அந்த கோயிலுக்கு எப்போ போகணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பதிவு போட்டுட்ருக்குறோம். அதுக்கு எல்லா மக்களும் நல்ல ஆதரவு கொடுத்துருக்கிறீங்க. அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உங்களை எல்லாரையும் கைகூப்பி வணங்கி வேண்டுகிறேன். இன்னும் நல்ல ஆதரவு கொடுத்து இந்த ஜோதிடம் வளர வேண்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல வாய்ப்பை நீங்கள் தர வேண்டும்னு சொல்லிங்க கேட்டுக்கிறேன். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடையில வந்து இந்த காலகட்டம் வந்துங்க ராகு கேது பயிற்சி நடக்குது, குரு பயிற்சியும் நடக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிற மாதிரி வந்துங்க ஒரு சில கருத்துக்கள் நிலவிட்டுருக்கு. இருக்கட்டுங்க, அதுக்குள்ளே நம்ம ஆர்கியூமெண்ட் வேண்டாம். நம்ம எல்லாரும் நல்லா இருந்தால் சரி அப்படிங்கிறது தான். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் இருபத்தி ஆறு நாலாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நடந்திருக்கு. அடுத்ததுங்க குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை இருபத்தெட்டாம் தேதி வந்துங்க குரு பயிற்சி. பொதுவாக வந்துங்க அடியன் குரு பயிற்சிக்கும் நம்ம வந்து எல்லா ஜாதகர்களுக்கும் பதிவு நிச்சயமாக கொடுக்குறாங்க. ராகு கேது பயிற்சிக்கும் அப்படித்தான். நம்மளுடைய மக்கள் அனைவரும் அடியனுடன் தொடர்பு கொண்டு சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்கலாமுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். ஆதரவு கொடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கலாம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சி என்ன பண்ணுதோ அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு கேள்விங்க. மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் வந்துங்க கும்ப ராசிக்குள்ளே வந்திருக்கிறாரு. கன்னி ராசியில் இருக்கிற கேது பகவான் வந்துங்க சிம்ம ராசிக்குள்ளே போயிருக்கிறாருங்க. ராகுவினுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது பயிற்சியில் வந்துங்க கிட்டத்தட்ட மூன்றாம் பார்வை, ஆறாம் பார்வை, பதினொன்றாம் பார்வை, இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழாம் பார்வை அதுவும் இருக்கு. எல்லா நவகிரகங்களுக்கும் பார்வை ஏழு இருக்குங்க. அந்த அடிப்படையில் மூணு ஆறு ஏழு பதினொன்று இந்த பார்வைகளால் எந்த ஜாதகர்கள் மிகவும் நன்றாக இருப்பார்கள். நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் மாற்றம், இடம் மாற்றம், மனம் மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வந்துங்க இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இந்த அடிப்படையில் வந்துங்க எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி வந்துங்க ஒரு சில ஜாதகர்கள் கேட்குறாங்க. ஐயையா நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எங்களுக்கு ஏன் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறது வந்துங்க நம்மளுடைய முன்னோர்களுடைய பழமொழி. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்வை பெறும் ராசிகளுக்கு வந்து நல்ல பலன் டைரக்டாக கிடைக்குதுங்க. அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணுதுங்க, நீங்கள் வந்து தேடி வந்தால் உங்களுக்கு கிடைக்குது, அவ்வளோதான். அழுத பிள்ளைக்குத்தான் பாலுங்கிறது வந்துங்க நம்ம பிறந்ததுலேருந்தே இருக்கு. இதெல்லாம் ஒரு பழமொழி தான், அதை நம்ம வந்துங்க சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு இல்லை. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, நிச்சயமாக அந்த சாமி கும்பிட போன சாமிங்க உங்களுக்கு ஏதாவது கொடுக்காம போயிருமா? அந்த மாதிரி இருக்கிறதுனாலங்க எல்லாருக்குமே வந்துங்க கடவுள் வந்துங்க ஒரு நல் வழிப்படுத்துவாருங்க, நல்ல வரம் கொடுப்பார், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சிலருக்கு வந்துங்க பரிகாரங்கள் அப்படிங்கிற ஸ்தானம் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்துங்க அந்த பரிகார ஸ்தலங்களில் வந்துங்க அந்தந்த ஜாதகர்கள் பரிகாரம் செய்து வழிபாடு செய்து நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் அடியனுடைய வேண்டுகோள். ஆகையினால வந்துங்க எந்த ஒரு சந்தேகங்கள் இருந்தாலும் அடியனுடைய ஒரு செல் நம்பருக்கு நீங்கள் வந்துங்க ஃபோன் பண்ணுங்க. சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, நிச்சயமாக வந்துங்க உங்களுக்கு நான் ஒரு நல்ல பதில் சொல்கிறேன், நல்ல பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கும்னு சொல்லிங்க. எல்லாம் வல்ல அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காளி பரமேஸ்வரி தாயின் அருளாசி பெற்று வளமோடு வாழணும்னு சொல்லிங்க நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம்.